தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமீன். லூக்கா எழுதின நற்செய்தி வாசகம், அதிகாரம் 4, இறைவசனங்கள் 24 முதல் 30 முடிய. இயேசு நாசரேத்துக்கு வந்திருந்தபோது தொழுகை கூடத்தில் மக்களை நோக்கி கூறியது: நான் உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன், இறைவாக்கினருள் எவரும் தம் சொந்த ஊரில் ஏற்றுக்கொள்ளப்படுவதில்லை. உண்மையாக நான் உங்களுக்கு சொல்கிறேன், எலியாவின் காலத்தில் 3.5 ஆண்டுகளாக வானம் பொய்த்தது, நாடெங்கும் பெரும் பஞ்சம் உண்டானது. அக்காலத்தில் இஸ்ரயேலரிடையே கைம்பெண்கள் பலர் இருந்தனர். ஆயினும் அவர்களுள் எவரிடமும் எலியா அனுப்பப்படவில்லை. சீதோனைச் சேர்ந்த சாரிபாத்தில் வாழ்ந்த ஒரு கைம்பெண்ணிடமே அனுப்பப்பட்டார். மேலும் இறைவாக்கினர் எலிசாவின் காலத்தில் இஸ்ரயேலரிடையே தொழுநோயாளர்கள் பலர் இருந்தனர். ஆயினும் அவர்களுள் எவருக்கும் நோய் நீங்கவில்லை. சிரியாவைச் சார்ந்த நாமானுக்கே நோய் நீங்கியது. தொழுகை கூடத்தில் இருந்த யாவரும் இவற்றை கேட்டபோது சீற்றம் கொண்டனர். அவர்கள் எழுந்து அவரை ஊருக்கு வெளியே துரத்தி அவ்வூரில் அமைந்திருந்த மலை உச்சியிலிருந்து கீழே தள்ளி விட இழுத்துச் சென்றனர். அவர் அவர்கள் நடுவே நடந்து சென்று அங்கிருந்து போய்விட்டார். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்று தவக்காலம் 3ஆம் வாரம் மார்ச் 24ஆம் தேதி 2025ஆம் வருடம் திங்கட்கிழமை. இன்றைய நட்சத்திர பாருங்க, நம்ம இயேசு கிறிஸ்து ஆண்டவர் என்ன சொல்கிறாரு? ஜாதி கலவரத்தை வந்து ஓகேங்களா, அதாவது ஜாதிகள் வந்து கடவுளுக்கு கிடையாது அப்படிங்கிற விஷயத்தை எடுத்துரைக்கிறார். ஏன்னா நம்ம ஊரில் இப்படி எவ்வளவோ ஜாதிகள் இருக்குல்ல, ஆயிரக்கணக்கான ஜாதிகள் இருக்குல்ல, அதே மாதிரி தான் அந்த காலத்தில் இயேசு வாழ்ந்த காலத்தில் அவரோட இடத்துலையும் நிறையா ஜாதிகள் இருந்தாங்க. அதில் இவங்க உயர்ந்த ஜாதி, தாழ்ந்த ஜாதி அப்படின்லாம் இருந்தாங்க. ஸோ ஏசப்பா என்ன சொல்கிறாரு? உயர்ந்த ஜாதிக்காரங்களை விட தாழ்ந்த ஜாதி, அதாவது தான் தான் உயர்ந்தவன் அப்படின்னு நினைக்கிறவனை விட தன்னை தானே தாழ்த்திக்கிட்டு வாழ்கிறவன் அதிகமாக கடவுள் நம்பிக்கையோடு இருந்திருக்கான், அவனுக்கு எல்லா நோய்கள்லாம் நீங்கியிருக்கு அப்படின்னு சொல்ல வர்றாரு. ஸோ இதை ஜாதின்றது எடுத்துக்கிறதுக்கு பதிலாக நம்ம நம்முடைய உள்ளத்தை வச்சு எடுத்துக்கலாமே. நான் தான் பெரியவன், நான் தான் பெரியவன் நினச்சிட்டு இருக்கிறவனை விட தன்னைத்தானே தாழ்த்தி கொண்டு நான் கடவுளுக்கு கீழே நான் எதுவுமே இல்லை, நான் ஒரு தூசி தான் அப்படின்னு நம்மளே தாழ்த்திக்கிட்டோம்னா கடவுள் வந்து நம்மளே கண்ணோக்கி என்ன பண்ணுவார்? நம்முடைய வாழ்க்கையில் உள்ள கஷ்டங்களையும் போக்கிடுவார். சரிங்களா? தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமீன். இயேசுக்கே புகழ், இயேசுக்கே நன்றி. மரியே வாழ்க. இயேசுவின் ரத்தம் ஜெயம். ஹல்லேலூயா. Praise the Lord.